Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி சுந்தர சோழம் மலையப்பெருமாள் ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி வழங்கும் கூடுதல் தகவலை கேட்கலாம். தேவராஜ் பழனி, விவரம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே சுந்தர சோழபுரத்தில் மலைய பெருமாள் ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 800 காளைகளும் அதே போன்று பல்வேறு பகுதிகளிலிருந்து 250 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு சுற்றுகளாக நடைபெற உள்ள நிலையில் வாடிவாசலிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை வந்து போட்டி போட்டுக்கொண்டு அடக்கி வருகின்றனர். இந்த காட்சியினை வந்து சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த முறையில் காளைகளை தழுவிய மாடுபிடி வீரர்களுக்கும் நீண்ட நேரம் வீரர்களை திணறடித்த களமாடிய காளைகளுக்கும் வந்து சைக்கிள், கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், சில்வர் பாத்திரங்கள், ஃபேன், மிக்சி, குக்கர், வெள்ளி காசு, ரொக்கப்பணம் உள்ளிட்ட பரிசுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வந்து சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் வந்து ஆர்வத்துடன் வந்து கண்டு ரசித்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி தேவராஜ் பழனி.